அனைத்து தரப்பு மாணவர்களுக்கும் சமக்கல்வி கிடைக்க தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபதை ஆதரித்து மக்களிடம் கையெழுத்து பெற்ற பாஜக மாநில செயலாளர் திரு எஸ் ஜி சூர்யா அவர்கள் காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபது மூலம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு சமமான கல்வி கிடைப்பதையும் மாணவர்கள் மும்மொழிகளை கற்றுக்கொள்வதையும் திமுக அரசு தங்களின் சுயலாபத்திற்காக தடுக்கிறது. மும்மொழி கொள்கையை மாணவர்களும் பெற்றோர்களும் லட்சக்கணக்கான தமிழக மக்கள் ஆதரிக்கின்றனர். இந்த உண்மையை பாஜக களத்தில் இறங்கி கண்டறியும் பணியில் ஈடுபட்டதைக் கண்டு அஞ்சிய திமுக அரசு பாஜகவின் முன்னணி தலைவர்களை தொடர்ந்து கைது செய்யும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது. இது அவர்களின் அரசியல் சுதந்திரத்தை பறிக்கும் வண்ணம் மட்டுமல்லாமல் தமிழக மக்களின் உண்மை மனநிலை அம்பலப்பட்டுவிடும் என்ற அச்சத்திலும் திமுகவின் போலிமொழி அரசியல் சுக்கு நூறாக நொறுங்கிவிடும் என்ற பயத்தில் காவல்துறையை ஏவல் துறையாக பயன்படுத்தி திமுக இந்த நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. இந்த அச்சுறுத்தலுக்கெல்லாம் பயப்படாமல் மக்களிடையே விழிப்புணர்வையும் மக்களின் உண்மையான மனநிலையையும் வெளிப்படுத்தும் விதமாகவும் பாஜக தொடர்ந்து செயல்படும். குள்ளநரிகளின் சலசலப்பிற்கெல்லாம் அஞ்சாமல் பாஜக மாணவர்களின் நலனிற்காக தொடர்ந்து களத்தில் நிற்கும். சமக்கல்வி எங்கள் உரிமை, அதில் என்றும் சமரசம் இல்லை.